அதான் ஸ்பிரிச்சுவல் சோசியல் கொஷன்ட் அப்படின்னு. இந்த சமூக தகவல்களுக்கு, வேல்யூஸுக்கு மதிப்பு அளிக்கக்கூடிய ஒரு மனிதனாக ஒரு குழந்தை உருவாகக்கூடிய நிலைமை இருந்தால் அதற்கு பேர் தான் வளர்ச்சி அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்தது. அப்போ இப்போ ஒரு பரிமாணங்கள் வந்து வளர்ச்சியுடைய பரிமாணங்கள் வந்து அதிகமாகிக்கிட்டே வந்துச்சு. அப்போ இப்போ வந்து என்ன செய்யறோம்? ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட்ன்ற கான்செப்ட் இப்போ சொல்றோம். ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் அப்படின்னா முந்நூற்றறுபது degree development, three sixty degree development, அதுதான் வளர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ குழந்தையோட வளர்ச்சி அப்படின்றதுல படிநிலைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு படிநிலைகள் வந்துச்சு. அப்போ ஆளும் வளரணும், அறிவு வளரணும், அவ உணர்வுகளை கட்டுப்படுத்தி வளரக்கூடிய ஆளுமை திறனும் வளரணும். இதெல்லாம் சேர்ந்து தான் ஒட்டுமொத்தமாக ஒரு ஒட்டுமொத்த வளர்ச்சி, holistic development, three sixty development சொல்லுவோம். இந்த டெவலப்மெண்ட்டை நம்ம அச்சீவ் பண்ணணும்னா அந்த பிள்ளை என்ன ரிக்யர்மெண்ட்ஸ், ப்ரீ ரிக்வஸ்ட் என்ன, இங்கே தான் நம்மளுடைய பாயிண்ட் ஆரம்பிக்குது. இந்த முந்நூற்றி அறுபது டிகிரி டெவலப்மெண்ட்டை என்ஷூர் பண்ணணும்னா அந்த குழந்தை எந்த சூழல்ல, எப்படிப்பட்ட சூழல்ல இருந்தால் இந்த வளர்ச்சி சாத்தியம். இது யாருக்காச்சும் ஏதாச்சும் சொல்ல தெரியுமா? ஏதாச்சும் கொஞ்சம் தெரிஞ்சா சொல்லுங்களேன், ஏதாச்சும் சரி, டக்குன்னு சொல்லுவோம். மைக் இருக்குல்ல? தயவுசெய்து இந்த ஒரு முந்நூற்றி அறுபது டிகிரி ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட்டை ஒரு குழந்தை அச்சீவ் பண்ணணும்னா அந்த குழந்தை என்ன சூழல்ல இருந்தா அச்சீவ் பண்ணணும்?
உடல் நலம், மனம் நலம், சமூக நலம் மூன்று ஒன்றா இருந்தால் கண்டிப்பாக அந்த குழந்தையோட வளர்ச்சி நல்லா.
ஆ சமூக நலம் அதுதான் இப்போ சொல்லி முடிச்சோம்.
சார், அது ஒரு
இதை
சார், இந்த பிசைட்ஸ் ஸ்டூடெண்ட் அந்த குழந்தையோட அகாடமிக் நீட்ஸு ஒரு கண்டியூசிவ் அட்மாஸ்பியரில் அந்த குழந்தை தானாக வளர்றதுக்கும் அந்த குழந்தைக்கு ஏற்படுற இடையூறுகளை களைந்து அந்த குழந்தை ஒரு சேஃப் அட்மாஸ்பியரில் இருக்கிறோம் அந்த நினைப்போட தினம் தினம் மகிழ்ச்சியோட பள்ளிக்கு வந்து செல்லக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தும் போது அந்த குழந்தை இயல்பா எல்லா விதமான முன்னேற்றங்களையும் அடைய சாத்தியமாகிறது.
டைமென்ஷன் எக்ஸ்ட்ரா
அதை ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட்னு சொல்றோம்.
குட் குட் ஓகே
ஹோலிஸ்டிக் ஃபார்மேஷன் ஆன்மீக நலன் மிஸ்ஸிங்.
ஒன்று சேர்க்கணும்.
உடல் நலம் சொன்னீங்க, அறிவு நலம் சொன்னீங்க, எமோஷனல், அதில் ஆன்மீகம், that holistic.
அதான் ஸ்பிரிச்சுவல் கோஷன்ட் லாஸ்ட்ல வந்து ஸ்பிரிச்சுவல் கோஷன்ட், அதுதான் வேல்யூஸ், நம்மளுடைய தகவல் சார்ந்த இது. அவ்வளோதான். வேற டெஃபினிஷன் ஏதாச்சும் இருக்குங்களா? Okay, fine.
Emotional well-being. Emotional well-being of the students is very important.
ஆ sir, உணர்வுகளை கையாளக்கூடிய திறன், அந்த ஆளுமை திறன்.
வேற ஏதாவது பதில் இருக்குங்களா? ஓகே. அப்போ ஒரு குழந்தை நல்லபடியாக இத்தனை வளர்ச்சிகளையும் பெற்று ஒரு முழு மனிதனாக வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் அவங்க ஒரு மூணு விஷயம் சொன்னாங்க. ஃபாதர் வந்து ஆன்மீக நலன், ஸ்பிரிச்சுவல் இருக்கணும், அது இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னாரு. அந்த அம்மா ரொம்ப அருமையாக சொன்னாங்க, பல விஷயங்கள் சொன்னாங்க. அதில் முக்கியமான ஒரு கோர் கான்செப்ட் வந்து செக்யூர்டு என்வாயன்மெண்ட். எப்பொழுது ஒரு குழந்தை தான் பாதுகாப்பான சூழலில் இருக்கின்றோம் என்ற ஒரு நினைப்பு இருக்கிறதோ அந்த குழந்தைக்கு தான் இத்தகைய த்ரீ சிக்ஸ்டி டிகிரி டெவலப்மெண்ட் சாத்தியம் அப்படின்னு இப்போ கண்டுபிடிச்சு தான் இந்த ப்ரொடெக்ஷனுக்கு நம்ம அதிகபட்ச முக்கியத்துவம் கொடுக்கணும். இதுதான் காரணம். இன்றைய காலகட்ட காலகட்டத்தில் நம்ம வந்து ஒரு ஐம்பது அறுபதுகளில் வந்து ஒழுக்கம் சார்ந்த விஷயம், அதாவது எப்பயுமே வரிசையில் நின்று உட்காரு எந்திரி அப்படின்னு சொன்னால் பை ஆர்டர் ஒரு இருந்த காலம். எண்பதுகளில் வந்து எப்படின்னா வெல்ஃபேர் ஓரியன்டாக மாறிச்சு. டிசிப்ளின் ஓரியன்ட் எரால இருந்து வெல்ஃபேர் ஓரியன்ட் எராவாக மாறிச்சு. அப்போ வந்து எல்லா இது மைனர் ஜெயில்ஸு ஜெயில்ஸு இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணுறது, நல்ல சாப்பாடு கொடுக்குறது, அந்த குழந்தைகளுக்கு தனி ஒரு தனித்துவம் இருக்குது, அவங்கள தனியாக பாதுகாக்கணும், தனியாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் சொன்ன காலகட்டம் வெல்ஃபேர் ஓரியன்ட். இப்போ வந்து நம்ம இருக்கிற காலகட்டம் என்னது? இப்போ நம்ம இருக்கிற காலகட்டம் என்ன காலகட்டம்? இப்போ என்ன எரா? டிஜிட்டல் எரா. குழந்தைகளுக்கான எரா என்ன எரா இப்போ?